ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான குல்ஃபி ரெசிபி தாங்க. எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சட்டுன்னு பண்ணிடலாம், ரொம்ப ஈஸிங்க. இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குங்க. நிறைய பொருட்கள் வந்து நான் சேர்த்துருக்கேன். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு பக்காவாக இருக்குங்க. இது சான்ஸே இல்லை. இதை சாப்பிட்டா திரும்ப திரும்ப கேட்பாங்க, அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு கடாயில் வந்து பால் எடுத்துக்கோங்க. பால் வந்து கிட்டத்தட்ட நான் வந்து 1 லிட்டர் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ வந்து பாலை வந்து நல்லா காய்ச்சிக்க போகிறோம். பால் வந்து நல்லா நம்ம காய்ச்சி எடுக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பாதாம் எடுத்துக்கோங்க, அடுத்து பிஸ்தா எடுத்துக்கோங்க, அடுத்து வந்து முந்திரி பருப்பு எடுத்துக்கோங்க, அடுத்து ஏலக்காய் எடுத்துக்கோங்க. இவ்வளோதாங்க. இதை நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க மிக்சி ஜாரில். இப்போ பால் வந்து நல்லா இந்த மாதிரி ஆடை கட்டி வருது பாருங்கள். பால் நல்லா திக்காகி வரணும். அந்தளவுக்கு நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. சைடுலலாம் ஆடை வரும், நல்லா எடுத்து எடுத்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து அப்போ தான் வந்து இந்த குல்ஃபி வந்து நல்லா டேஸ்ட்டாக வரும். பாலை வந்து நல்லா காய்ச்சிடணும். ஆடை வந்துச்சுன்னா திரும்ப திரும்ப எடுத்து விடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா திக்காக கிடைக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கனாலே தெரியும் ஆடை எந்தளவுக்கு வந்திருக்குன்னு. இந்த டைமில் நம்ம வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பாலாடை வந்து நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த ஓரங்கள்லாம் எடுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பால் பவுடர் சேர்த்துக்குவோம். பால் பவுடர் வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதுவும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலக்கி விட்டு அதுக்கப்புறம் சுகர் சேர்த்துக்கோங்க. இது நான் வந்து ஒரு அரை கப் சேர்த்துருக்கேன். நல்லா இந்த மாதிரி கலக்கி விட்டுக்கோங்க, கட்டி விழாமல் இருக்கும். இது நல்லா திக்காகி வரணும். நல்லா இந்த மாதிரி கலக்கி கலக்கி விட்டுக்குங்க. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இது இன்னமும் திக்காகணும், அப்போ தான் நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா ஓரளவுக்கு திக்காகி வந்திருக்கு. நல்லா ஓரங்களில் எடுத்து விட்டுக்கோங்க. பால் வந்து அடி பிடிக்காமல் இருக்கணும், அதனால் கரண்டியால் கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ இந்த டைமில் மில்க் மேட் யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் போல் ஊற்றிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது டேஸ்ட்டும் இன்னும் சூப்பராக இருக்கும். நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா திக்காகி வந்துட்டுருக்குது.
இப்போ இது நல்லா கொதித்து திக்காகுது. இப்போ வந்து நல்லா இதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி இந்த மாதிரி ரூம் டெம்பரேச்சர் கொண்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து குல்ஃபி மோடில் வந்து ஊற்றிடலாம். பாருங்கள், பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் இந்த அளவுக்கு நீங்கள் வந்து திக்காக கொண்டு வரணும். அப்போ தான் குல்ஃபி வந்து நல்லா செட் ஆகி வரும். இதை நல்லா ஃப்ரீசரில் ஓவர் நைட்டு வந்து செட் பண்ணிடுங்க. ஒரு 8 to 10 மணி நேரம் வச்சுருங்க. இது நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரீசர்லேருந்து வெளியே எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு குல்ஃபி. அவ்வளோதாங்க, செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, டாட்டா பை பை. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க.